வணக்கம். பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க அஞ்சலைப்பட்டியில் இருக்கிற ஒரு பொருளை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஜீரகம் தாங்க. ஜீரகம் அப்படின்னாலே நம்ம ஜீரகம் அப்படின்னா நம்ம அகத்தை சுத்தம் பண்ணக்கூடியது தாங்க அந்த ஜீரகம். ஸ்பைசஸ்லேயே ரொம்ப முக்கியமானது ஜீரகங்க. இப்போ வந்து கேரளாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் அவங்க வந்து இந்த ஜீரக தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப நல்லது. எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னா, ஒபிசிட்டி, நம்ம ரொம்ப வந்து கேஸ் ஆகிடும். ஏதாவது இப்போ பிரியாணி அந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படியே நம்மளுக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜீரக தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் நல்லா சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணுங்க. ஏன்னா மடமடான்னு குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்க அப்படின்னா அந்த நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கிறதும் அந்த வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கிறதும் உங்களுக்கு சரியாக போயிடுங்க. அதே சமயம் சின்ன குழந்தைங்களாம் இப்போ ஒரு வயசு குழந்தைங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம அவங்களுக்கு பருப்பு சாதம்லாம் ஊட்டுவோம். அவங்களுக்கும் அந்த கேஸு இதாகிடுச்சு அப்படின்னா வயிறு வலிக்கிறதுக்கு குழந்தைங்க அழுவாங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதே மாதிரி தான் வறுத்துட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு குழந்தை எந்த அளவுக்கு குடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்புறமா சிலருக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். யூரின் போகும்போது ரொம்ப எரியுது அப்படிம்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி தான் ஜீரக தண்ணியில் கொஞ்சோண்டு வெண்ணெயை போட்டு காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இப்போ டீ காஃபிலாம் குடிக்கிறீங்களா? கண்டிப்பாக குடிப்பீங்க. அது நன்மையாக என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதே சமயம் ஜீரக தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்க உறுப்புக்கள்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வெளியேற்றப்படுது. இப்போ வந்து யூரின் நல்லா ஃப்ரீயாக போகும்போது அங்கே இருக்கிற அந்த தொற்றுக்களும் சரியாக போயிடும். சிலருக்கு இந்த கல் அடைப்பு அதெல்லாம் இருக்கும். யூரின் போகிறதுக்கே சிலர் கஷ்டப்படுவாங்க. அப்படியேப்பட்டவங்களாம் அந்த ஜீரக தண்ணியை குடிச்சிக்கிட்டே வரலாம். அது இல்லாமல் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் தாளிசெல்லாம் போடுறீங்கல்ல, இப்போ கடுகு போட்டு சிலர் தாளிப்பாங்க இல்லையா, அந்த கடுகு கூட கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கோங்க தாளிக்கும் போது. இப்போ கூட்டெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த தேங்காய் கூட ஜீரகத்தை அரைச்சி தான் பண்ணுவீங்க நீங்கள். அப்பவும் நீங்கள் அந்த ஜீரகத்தை மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். டெய்லி உங்களோட வாழ்க்கையில் ஜீரகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வாங்க. நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜீரகம் ஒரு 2 ஸ்பூன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 2 ஸ்பூன் மிளகு சேர்த்து மிளகை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதை எடுத்துட்டு அந்த சூட்டில் அந்த ஜீரகத்தை போட்டு கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ரெண்டையும் தூள் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் சாதம் வச்சோமா இந்த பவுடர் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நெய் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மலச்சிக்கல் இருக்காதுங்க. அதே சமயம் வந்து உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும். இப்போ சில நேரம் மழை நேரங்கள்லாம் சிலருக்கு வந்து தும்மல் இருமல்லாம் வரும் பார்த்தீங்களா? அந்த தொற்றுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஜீரக தண்ணி குடிக்கிறதன் மூலம் சரியாக போகும். கண் எரிச்சல் சரியாகும், ஜீரணமும் சரியாகும். நம்மளுக்கு ஜீரணம் சரியாயிட்டாலே எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா உடம்புல. நீங்கள் தண்ணியாகவும் குடிக்கலாம், இல்லை நீங்கள் ரசம் அந்த மாதிரி பண்ணும்போது ஜீரகத்தை கொஞ்சம் தூக்கலாக போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கூட்டு பண்ணும்போது எப்படினாலும் நீங்கள் தேங்காய் போடுவீங்க, அது கூட கொஞ்சம் ஜீரகத்தை அதிகமாக போட்டு அரைச்சி அந்த கூட்டோடு கலந்து நீங்கள் சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ஜீரகத்தை எப்படியாவது உள்ளுக்குள்ளே சாப்பிட பாருங்கள். அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் ஜீரக தண்ணி குடிச்சு பாருங்கள். முடி நல்லா வளருங்க ஜீரகத்துக்கு. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.